ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பைத்தம்பருப்பு பாயாசங்க தான் செய்ய போகிறேன். பைத்தம்பருப்பு பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். என் சின்ன பையன் மோனேஷ், அவனுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. அவனுக்காக தான் இந்த பாயாசம் வந்து நான் செய்ய போகிறேன். அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்துடலான்ட்டு தான் வீடியோ எடுக்க போகிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் வந்து மோனேஷை அவர் உங்களோட பிளெஸ்ஸிங்ஸை அவனுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, பைத்தம்பருப்பு பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வானொலி வச்சுக்கோங்க. அதில் 3/4 கப் அளவு நான் பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இதில் நம்ம வந்து கொஞ்சம் மீடியமான தீயில வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது. பைத்தம்பருப்பு நல்லா வாசனை வரும். அந்த வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருகிட்டிங்கன்னா அது நல்லா இருக்காது. திட்டமான தீயிலே வச்சுக்கோங்க. உங்களுக்கே தெரியும் அது வாசனை வரும்போது ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு உங்களுக்கே தெரியும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே வறுத்துட்டு இருங்க. பருப்பு வந்து நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து நம்ம இப்போ கழுவி எடுத்துக்க போகிறோம். பாசி பருப்பை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 3 விசில் வர அளவுக்கு வைக்கலாம். 3 விசில் போதும். 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 3 விசில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். 3 விசில் பாருங்கள், இவ்வளோ இந்த மாதிரி குழஞ்சா போதும். இப்போ வந்து இதில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் வந்து முக்கால் எடுத்தேன் இல்லையா, அதுலேயே வந்து அதே ஈக்குவலுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் 1 கப் கூட எடுத்துக்கலாம். இதுலேயே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அதுலேயே வெல்லம் கரைஞ்சி வரட்டும். இதை அப்பப்போ கலக்கி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா அடி பிடிக்கும். ஏன்னா வெல்லம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால அடி பிடிக்கும். அப்பப்போ கலரி விட்டுட்டே இருங்க இந்த வெல்லம் கரையிற வரைக்கும். ஓவரால் வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிடுச்சு. அங்கங்கே கொஞ்சம் இருக்கு, அதுவும் கரையட்டும். இப்போ வந்து இதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது பேருக்கு உப்பு போடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டதும் தெரியக்கூடாது, போடாமையும் இருக்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க போதும். இப்போ இதில் வந்து நம்ம பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் பால் சேர்த்துக்கோங்க. ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப தீ வேண்டாம். இதில் வந்து இப்போ நம்ம வந்து நுணுக்கி வச்சிருக்க ஏலக்காவை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்துக்கலாம். கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் காஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம முந்திரி திராட்சை இதில் சேர்த்துக்கலாம். நான் வெறும் முந்திரி திராட்சை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் பாதாம் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பாதாம் கூட மெலிசாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வரட்டும். அந்த திராட்சையெல்லாம் கொஞ்சம் பலூன் மாதிரி உப்பி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சையெல்லாம் கொஞ்சம் பலூன் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து இதில் நம்ம துருவன தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து தேங்காய் வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் இந்த நெய்யிலேயே வந்து வதக்கி எடுத்துக்கோங்க, வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காவை நான் வந்து சீவி தான் போட்டிருக்கேன். ஆனால் நிறைய பேர் வந்து இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியும் போடுவாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அப்படி போட்டுக்கலாம். துருவியும் போட்டுக்கலாம், இல்லைன்னா கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா நெய்லேயே வறுபடட்டும். தேங்காய் வந்து கலர் மாறி இருக்கு பாருங்க. இந்த திட்டம் போதும். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம், பாயாசத்தில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, பைத்தம்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்படியே வந்து ஸ்லிம்லேயே வச்சு ஒரு 2 செகண்ட் வந்து அப்படியே கலரி விடுங்க. அவ்வளோதாங்க, பைத்தம்பருப்பு பாயாசம் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Until then it's bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.